உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். என்ன ஒரு நம்மளை பார்த்து பார்த்து வளர்த்தவங்க, நம்மளுக்கு பிடிச்சவங்க, ஸோ நம்மளால் வந்து ரொம்பவும் ஓரளவுக்கு ஆகுறாங்க அப்படிங்கும்போது யாராலையும் தாண்டி தாங்கிக்கவே முடியாது இல்லையா? அதுவும் விஜய்க்கு வந்துட்டு இப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்கு அப்படிங்கும்போது அவரால் கண்டிப்பாக ஏற்றுக்கவே முடியல. எவ்வளோதான் அவருக்கு இடி மேலே இடி, அதாவது ஒரு கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்கன்னு தெரியல. ஃபஸ்ட்டு வந்துட்டு குழந்தைக்கு என்ன ஆகுமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு மாதமும் ரொம்பவும் அந்த கவலையை வெளியே காட்டிக்காமல் மனசுக்குள்ளாரே வச்சுட்டு இருந்தார். ஸோ இப்போ தான் கொஞ்சம் ரிலீஃப் ஆனார். குழந்தைக்கு எதுவுமே இல்லை, ஆரோக்கியமாக இருக்காங்கன்னு சொன்னதுக்கப்புறம் ஒரு நாள் தாங்க ஆச்சு. அந்த ஒரு நாள் கூட அவருக்கு சந்தோஷமாக இருக்க விடலை. அன்னைக்கு நைட்டே கால் வந்துருச்சு தாத்தா கிட்ட இருந்து. பாட்டிக்கு முடியலை அப்படின்னு சொல்லி தான் ஃபோன் பண்ணார். என்னன்னு அவர் தெளிவாக சொல்லலையேன்னு சொல்லி இவர் கிளம்பி போனார் இல்லையா? ஸோ அங்கே போய் பார்த்தா திரும்பவும் பிபி ஏறிடுச்சுன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிட்டு வந்தேன் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு காவேரி நைட்டு தூங்கிட்டு இருக்காங்க. அதாவது அவர் வர வரைக்கும் தூங்கக்கூடாது அப்படிங்கிறக்காக கண்ணை மூடி படுத்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. விஜய் வந்தோடனே அவங்க முழிச்சிடுறாங்க. லைட் கூட போடக்கூடாது, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, தூங்கிட்டு இருக்காளே காவேரின்னு சொல்லிட்டு அவர் மொபைல் டார்ச் அடிச்சுட்டு உள்ளே வருவார். அதுலேயுமே அவங்க முழிச்சிருவாங்க. ஸோ எழுந்து உட்காந்துட்டு என்னங்க ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போதே, பாட்டி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறமும் திரும்பவும் பிபி ஏறிடுச்சு, அதனால ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டு தான் விட்டுட்டு வந்திருக்கேன் காவேரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ மறுநாள் வந்துட்டு பார்த்தா அவருக்கு முன்னாடி காவேரி வேகமாக கிளம்பி நின்றுட்டு இருக்காங்க. ஏ எங்கே கிளம்புற வெளியில் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாங்க கிளம்ப போகிறேன் அப்படிங்கிறாங்க. எங்கே போகிற இப்போ நீ தனியாக, அதெல்லாம் எங்கேயும் போய் அலைஞ்சிட்டு இருக்க தேவையில்ல, நீ வீட்டில் இரு அப்படிங்கிறாங்க. நான் போகிறேங்க, தனியாலாம் போகலை, வெளியே கிளம்பி உங்கள் கூட தான் வரேன், நான் பாட்டியை பார்க்க வரேன் அப்படிங்கிறாங்க. வேண்டாம் காவேரி, எல்லாரும் ஃபேமிலியாக அங்கே சேர்றீங்க அப்படின்னாலே எனக்கு பயமாக இருக்குது காவேரி, யாராவது ஏதாவது சொல்லிடுவாங்களோன்னு என்ன அப்படின்னு சொல்லி சொல்கிறாரா. அதுக்கு உடனே எங்க பாட்டியை நான் இதெல்லாம் சொல்ல மாட்டேங்க அப்படிங்கிறாங்க. நீ ஒன்றும் சொல்ல மாட்டே காவேரி, அவங்க ஏதாவது ஒன்று சொல்லி ஹர்ட் பண்ணிடுவாங்களோன்னு தான் பயமாக இருக்குது இப்போ இருக்க சுச்சுவேஷனுக்கு. பாட்டிக்கு வேற உடம்பு முடியல, ஒன்னாலன்னு சொல்லிட்டு யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா என்னால் தாங்க முடியாது காவேரி, அது வேற அப்படிங்கிறாங்க. ஏங்க என்னங்க பேசிகிட்டு இருக்கீங்க, அவங்க யார், பாட்டி தானே, நம்ம பாட்டி தானே, பேசுனா பேசிட்டு போகிறாங்க, நான் அதெல்லாம் காதில் வாங்க மாட்டேங்க, நானும் வரேங்க ப்ளீஸுங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சி கூத்தாடி கிளம்பி போயிடுறாங்க. ஸோ அங்கே கிளம்பி போனதுக்கப்புறம் தாத்தா என்ன சொல்லிடுறாரு, வாப்பா உள்ளே போய் பாரு அப்படின்றாங்க. ஸோ காவேரி வந்து வெளியில் போய் நின்றுட்டே இருக்காங்க. விஜய் தான் வாண்டடாக வந்துட்டு வா காவேரி அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி கூப்பிட்டு போகிறாரு. ஸோ அந்த இடத்துல பெருசாக ஒரு ஆரவாரம்லாம் எதுவுமே காட்டலை. ஏன்னா வீட்டிலேயே இந்த சுச்சுவேஷன் இருக்குது அப்படிங்கிறனால ஒரு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போகிறாங்களே அப்படின்ற ஒரு இதெல்லாம் யாருமே வரவேற்கிறதுக்கு வெளியில் இல்லை. ஸோ இவங்க பாட்டுக்கு உள்ளே போயிடுறாங்க. உள்ளே போய் தயங்கி தயங்கியே நிற்கிறாங்க. ஸோ இப்போ அவங்க சித்தி என்ன வந்து சொல்கிறாங்கன்னா, விஜய் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குடா, பாட்டி என்னென்னமோ பேசுகிறாங்க, சாமிலாம் முன்னாடி வந்து நிற்கிது, அப்புறம் அம்மா வந்து நிற்கிறாங்கன்னு என்னென்னமோ சொல்கிறாங்கடா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இது கேட்ட உடனே எங்கள் பாட்டியை நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி அவர் விறுவிறுன்னு உள்ளே போயிடுறாரு. எல்லாருமே போயிடுறாங்க. காவேரி மட்டும் நின்றுட்டு இருக்காங்க. திரும்ப தாத்தா வந்து அம்மா காவேரி வாமா, ஏமா நின்றுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி இவங்க பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறாரு. உள்ளார போயிட்டு பாட்டி பாட்டி அப்படின்னு கூப்பிடுறாங்க. பார்த்துட்டு யாரு அப்படின்னு சொல்லி கேட்டுறாங்க. அந்த இடத்துல ஒரு மாதிரி ஆகுது. பாட்டி நான் விஜய் பாட்டி, விஜய் வந்திருக்கேன் அப்படின்னு. விஜய் நீ வந்துட்டியாடா வந்துட்டியாடா அப்படிங்கிறாங்க. என்ன பாட்டி ஆச்சு உங்களுக்கு, யாரெல்லாம் நிற்கிறாங்க, என்ன சொல்லிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இல்லைடா யார் யாரோ நிற்கிற மாதிரிலாம் இருக்காங்கடா, அம்மா வராடா, அப்புறம் சாமிலாம் முன்னாடி வந்து நிறைய பேர் என் முன்னாடி நிற்கிற மாதிரி இருக்குடா, நீ இப்போ வந்துட்டில எனக்கு யாருமே வரமாட்டாங்க, நீ இருந்தால் என் கூட போதும், நீ என் கூடயே இரு விஜய், எங்கேயும் போயிடாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாட்டி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் எங்கேயுமே போகல, உங்கள் பக்கத்துலேயே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவும் ஒரு கேரிங்கோட பேசுகிறாரு அவர். அந்த கஷ்டத்தையும் வச்சுட்டு அடுத்ததாக காவேரி போயிட்டு பாட்டி பாட்டி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஏய் நீ யாரு அப்படின்னு சொல்லி கேட்டுறாங்க. யாருமே அவங்களுக்கு அடையாளம் தெரியாத அளவுக்கு அந்த மாதிரி ஒரு சீக்வன்ஸ் கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ பார்த்துட்டு பாட்டி நான் தான் உங்கள் பேரன் விஜயோட ஒய்ஃப் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க டக்குன்னு டக்குன்னு இப்படி காவேரியை பிடிச்சி தள்ளி விட்டுறாங்க. ஏய் நீ போ, உன்னால தானே என் பேரன் என்னை விட்டு போயிட்டான், போ நீ போ அப்படின்னு சொல்லி தள்ளி போ அப்படின்னு சொல்லி பிடிச்சி தள்ளி விட்டுறாங்க. ஸோ இந்த மாதிரி தான் இன்றைக்கி சீக்வன்ஸ் காட்டியிருக்காங்க. ஸோ விஜய் சைடு அப்படின்னு பார்க்கும்போது இப்படி ஒரு கஷ்டமாக க ஒரு மன கஷ்டத்துலேயே வச்சுட்டு போகிறாங்களே. ஸோ வளகாப்பு சீக்வன்ஸ் எப்படி ஆரம்பிக்க போகிறாங்க, பாட்டிக்கு உடம்பு முடியாமே இருக்கே, அதை பாட்டி சொல்லியிருக்காங்க, உன் உன் குழந்தைய நான் கையில் ஏந்துவேணான்னு எனக்கு தெரியலடான்னு சொல்லிட்டு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவும் கவலைப்படுவார். இதில் ஒரு அப்பாவாக வந்துட்டு குழந்தைகிட்ட அவர் பேசுகிறது ரொம்ப அழகாக இருக்கும். வயிற்றுல கையை வச்சுட்டு, பாப்பா நீ நல்லபடியாக ஆரோக்கியமாக என் கைக்கு வரணும்டா, தாத்தா பாட்டி கூடலாம் நீ வளரணும், பாட்டி தாத்தாவும் உன்னை ரொம்ப நல்லா பார்த்துக்குவாங்க அப்படிலாம் சொல்லிட்டு பேசிட்டு ஒரு மாதிரி கண் கலங்கிக்கிட்டே தான் பேசிட்டு அப்பா ஆல்வேஸ் லவ் யூடா அப்படிலாம் வந்துட்டு சொல்லிட்டு இருக்காரு. ஸோ காவேரியும் கொஞ்சம் இது பண்ணி ரெண்டு பேரும் அந்த இடத்துல இது பண்ணுற மாதிரியான சீன்ஸும் போகுது. ஸோ இப்படி ஒரு சீக்வன்ஸ் போயிட்டுருக்க கேப்பில் இந்த வீட்டுக்கு இங்கே நதி ஃபேமிலிக்கு வந்து பார்த்தோன்னா இங்கே யமுனாக்கு வந்து அடுத்தது டிவோர்ஸ் அப்படிங்கிறது கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா நிவினுக்கு வந்துட்டு அவங்க அம்மா வந்துட்டு கொஞ்சம் ப்ரெஷர் போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ இதுக்கு பின்னாடி பசுபதி இருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு தான் தோணுது. ஏன்னா அந்த வீட்டை டார்கெட் பண்ணணும், ஏதாவது ஒரு ப்ராப்ளம் பண்ணணும் அப்படின்னா ஏற்கனவே காவேரியை வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாரு. ஸோ விஜய் இருக்கும்போது காவேரியை தொடுறது கஷ்டம் அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. ஸோ அந்த வீட்டுக்கு கஷ்டத்தை கொடுக்கணும் அப்படின்னா அவரோட தங்கச்சி மூலியமாக யமுனாக்கு டிவோர்ஸ் கொடுத்து அனுப்பணுங்கிற மாதிரி அவர் மூவ் பண்ணுற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா அவங்க பேசுறது எல்லாமே வந்துட்டு வேணாண்டா நிவன், உனக்கு இவள் இவ உனக்கு வேணவே வேணாண்டா, நான் என்னோட எல்லா சொத்தையும் உனக்கே எழுதி கொடுத்துட்றேன்டா, நீ எதுக்கு இப்போ போயிட்டு இந்த ஸ்டார்ட் அப் அது இதுன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்துட்டு அதுக்கு நீ லோனுக்கெலாம் ட்ரை பண்ணிட்டு இருக்க, நானே எல்லாத்தையும் கொடுத்துட்றேன்டா, நம்ம ஹோட்டலை பார்த்துக்கூடா, நம்ம ஹோட்டலுக்கு பின்னாடி இருக்க லேண்டு கூட இருக்குல்ல, அது கூட சேலை கேட்டுட்டு இருக்காங்க, அதை நான் வேணா விற்றுட்டு உனக்கு அந்த பணத்தை கொடுக்கட்டுமா அப்படிலாம் சொல்லிட்டு ரொம்பவும் அவரை வந்து பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க. இவ உனக்கு வேணாண்டா நிவன் சொல்கிற அம்மா சொல்கிறது கேளு, அம்மா உனக்கு நல்லது தானே சொல்லுவேன், நீ எனக்கு ஒரே பையன்டா, நீ எப்படிலாம் வாழணும்னு எனக்கு ஆசை இருக்கும்ல, புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் எடுத்து சொல்கிறாங்க. இது எல்லாத்தையுமே யமுனா நின்று கேட்டுட்டு தான் இருக்காங்க. அப்போ பார்க்கும்போது நிவனுக்கு வந்து முகம் ஒரு மாதிரி மாறுது. இவங்க வந்துட்டு எந்த நேரத்தில் எப்படி பேசுவாங்க அப்படிங்கிறத அவர் நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்காருல்ல. ஏற்கனவே ராகினி மேட்டர்லையும் வந்துட்டு நீ மட்டும் கல்யாணம் பண்ணிக்கல அப்படின்னா நான் இருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ணி தான் ஸ்டேஜ் வரைக்கும் கூட்டிகிட்டு போயிட்டு மணவரையிலே உட்கார வச்சிருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு பிளாக்மெயில் பண்ணவங்க இப்போ திடீர்னு இப்படி வந்து நல்லவங்க மாதிரி பேசுகிறாங்கன்னா இதுக்கு பின்னாடி ஏதோ காரணம் இருக்குது அப்படிங்கிறத அவர் தெரிஞ்சுக்கிறாரு. இருந்தாலும் யமுனா நின்று அங்கே பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறனால யமுனாவையும் பார்த்துட்டு முகம் அவருக்கு மாறினாலும் டக்குன்னு அவர் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு என்ன பண்ணிடுறாரு, என்னம்மா நீ ஆசைப்படுற, உனக்காக இது வரைக்கும் நான் எதுவுமே செய்யலாமா, உன்னை சந்தோஷமாகவே வச்சுக்கிட்டதில்ல, அதுக்காக நான் இதை பண்ணணும்னா தாராளமாக பண்ணுறேம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. ஏன்னா யமுனாவும் வந்து இப்படியே பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க மாறுறதுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலாங்கிற மாதிரி யோசிச்சு அவர் சொல்கிறாரா, இல்லை யமுனாக்கு வந்துட்டு இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் தான் கொடுக்கணும்னு யோசிச்சு அப்படி சொல்கிறாரா, அவங்க அம்மா முன்னாடி விட்டு கொடுக்காம சொல்லணுங்கிறக்காக சொல்கிறாரா என்னவோ தெரியல, பட் அந்த மாதிரி சொல்லிடுறாரு. ஸோ யமுனாக்கு வந்து இது ரொம்பவும் கோவமாயிருது. அம்மா பேச்சு கேட்டு இப்படி சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் உள்ளே உட்காந்து அழுதுட்டு அவங்க ஆஸ் யூஷுவல் அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த சைடு யமுனா அந்த சைடு போயிட்டாங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறமா இப்போ அவங்க அம்மா கிட்ட பேசுகிறாரு. நீ என்னம்மா ட்ரை பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. என்னடா நீ பேசுகிற அப்படிங்கிறாங்க. இல்லை நீ பேசுகிறதெல்லாம் நானும் கவனிச்சுட்டு தான் இருக்கேன், அவள் என் கூட பேசலை, நான் அவள் கூட இது பிடிக்காம இருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான். ஆனால் அதுக்காக நீ வந்துட்டு டிவோர்ஸ் பண்ண சொல்கிற, உன் சொத்தெல்லாம் எழுதி தரேன்னு சொல்கிற, நீ எனக்கு சொத்தை எழுதி கொடுத்தாலும் எழுதி கொடுக்காட்டி அது ஆட்டோமேட்டிக்காக எனக்கு தானேம்மா வரப்போகுது, அதெல்லாம் எதுக்கு நீ சொல்லி இப்போ என்ன பிரைன் வாஷ் பண்ணிட்டு இருக்க, என்ன அவங்க அண்ணன் ஏதாவது சொல்லி கொடுத்தானா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. என்னடா நிவின் நீ இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. மா தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோமா, நீ எதுக்கு எப்படி பேசுவாங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். இப்போ என்னமோ நீ பேசுறது எல்லாமே வந்துட்டு உங்கள் அண்ணன் சொல்லி கொடுத்து தான் நீ இப்படி பண்ணுறியோன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நீ எப்போ தான் இவன் என்னை புரிஞ்சுக்கவே போகிற, இப்படியே நீ பேசிகிட்டு இருக்க, எங்கள் அண்ணன் சொல்லி கொடுத்தாரு இல்லை அது அடுத்த பிரச்சனை, இங்கே வந்துட்டு என் லை என் பையனோட லைஃப் நல்லா இருக்கணும்னு நான் ஆசைப்படக்கூடாதா, நீ எதுக்கு இப்படி பேசிகிட்டு இருக்க, நிவனை புரிஞ்சுக்கவே மாட்டியா அப்படின்னு சொல்லி அவங்களும் கத்துறாங்க. அம்மா இப்போதைக்கு எனக்கு அதை பற்றிலாம் யோசிக்கிறதுக்கு இல்லை, நான் ஃபஸ்ட்டு லைஃப்பில் ஸ்டாண்டர்ட் ஆகணும், நான் ஃபஸ்ட்டு இந்த ஸ்டார்ட் அப்க்கு என்ன பண்ணணுமோ அதை தான் ஃபஸ்ட்டு நான் பண்ண போகிறேன், இப்போதைக்கு நான் அதை பற்றிலாம் யோசிக்க மாட்டேமா, நீ அதை பற்றி என்கிட்ட இப்போதைக்கு பேசாத அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா கிட்ட சொல்லிடுறாரு. ஆனால் இந்த விஷயம் யமுனாக்கு தெரியாது இல்லையா, அவங்க போய் அங்கே உட்காந்துட்டு அழுதுட்டு கங்காக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணோடனே அழுதுகிட்டே ஃபோன் பண்ணோடனே என்னடி ஆச்சு ஏண்டி அழுகிற அப்படிங்கிறாங்க. அக்கா அவங்க அம்மா என்னை வந்துட்டு டிவோர்ஸ் பண்ண சொல்கிறாங்கக்கா நிவன் கிட்ட, இப்போ நிவனும் சேர்ந்துட்டு சரி நான் பண்ணுறேங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காருக்கா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குக்கா, நான் என்னக்கா அவரை ஒழுங்காக பார்த்துக்கல அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஸோ இவங்க பண்ணின இவ்வளோ விஷயமும் வந்துட்டு இருக்குல்ல, அந்த இடத்துல வந்துட்டு இவங்க எடுத்து சொல்லி புரிய வைக்கலாம்ல, நீ திரும்ப திரும்ப இப்படியே சந்தேகப்படுற மாதிரியே பேசாதடி யமுனா, கொஞ்சமாவது சந்தோஷமாக பேசி பழகு, அவருக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கோ அப்படின்னு ஏதாவது எடுத்து சொல்லணும். அதெல்லாம் அங்கே சொல்லாமல் ஆ என்ன வாண்டி உன்ன மாதிரி பொண்டாட்டி கிடைக்கிறதுக்கெல்லாம் நிவன் கொடுத்து வச்சிருக்கணும், ஒருவேளை காவேரியை நினச்சிட்டு அவர் இன்னும் அப்படி பண்ணிட்டு இருக்காரோ அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் அவங்களோட வேவ் லென்த்துக்கு தகுந்த மாதிரி அவங்க கூட சப்போர்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறதுக்கு இவங்களும் சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதுதான்க்கா எனக்கு அப்பையிலேருந்தே பிரச்சனையாக இருக்குது, அவள் தான் இப்படி பண் அவள் தான் க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கால, அப்புறம் எதுக்குக்கா இவன் நிவன் வந்துட்டு சும்மா காவேரியவே மனசில் நினச்சிட்டு இருக்காரு, இதுக்கு மேலே அவர் நினச்சிட்டு இருந்தாலும் விஜய் விட்டு அவள் வரவா போறா, என்னதான் நடக்குதுன்னு எனக்கு புரியவே இல்லைக்கா, இவரே ஒரு வாழ்க்கையும் கெடுத்துட்டு ஏன் வாழ்க்கையும் கெடுக்கிறாருக்கா அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்லி அழுதுட்டு இருக்காங்க. ஸோ மறுநாள் நிவன் வந்துட்டு அவரோட ஒர்க்குக்கு கிளம்பி போனதுக்கு அப்புறமா அவங்க அம்மா என்ன பண்ணிடுறாங்க, இவ வீட்டில் இருக்கிறதுனால தானே இவன் வந்து இந்த மாதிரிலாம் யோசிக்கவே மாட்டேங்கிறான், இவளை ஃபஸ்ட்டு வீட்டை விட்டு விரட்டி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஏய் நீ முதல்ல கிளம்பு அப்படிங்கிறாங்க. என்ன எங்கத்த போக சொல்கிறீங்க, எனக்கு இன்றைக்கி கிளாஸ் கூட இல்லையே அப்படிங்கிறாங்க. நீ கிளாஸுக்கு போ எங்கேயோ போ, எனக்கு அதை பற்றி தேவையில்ல, நீங்கள் இருக்கிறதுனால தான் என் பையன் வந்துட்டு எதையுமே யோசிக்க மாட்டேங்கிறான், அவன் லைஃபையே நீ கெடுத்து வச்சிருக்க, உன்னால் அவன் வந்து சந்தோஷமாக இருப்பான்னு இது பண்ணால் வீட்டுக்கு வந்த மருமகன் நீ என்னடி அவனை சந்தோஷமாக வச்சிருக்க, கொஞ்சமாவது ஒரு இது வச்சிருக்கியா, எப்போ பாரு அவன் லேட்டாக வர்றதும் உன் கையால் அவன் ஒரு வாய் சாப்பாடு கூட சாப்பிட மாட்டேங்கிறான், அந்த அளவுக்கு நீ குடும்பத்தை ஓட்டிட்டு இருக்க, நீ என்னத்துக்கு இங்கே இருக்கேன்னு எனக்கு தெரியல, முதல்ல நீ வெளியில் போடி அப்படிங்கிறாங்க. என்ன இதுக்கு நீங்கள் வெளியே போக சொல்கிறீங்க, அதை உங்கள் பையன் சொல்லட்டும், நீங்கள் ஒன்றும் சொல்லணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி இவங்களும் கத்துறாங்க.
ஸோ இவங்க ரெண்டு பேருக்கு இடையில வாக்குவாதம் வந்ததில் ஒரு சைடு என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்க அம்மா வந்துட்டு எல்லா திங்ஸையும் அவங்களோட அள்ளி போட்டு, நீ முதல்ல வெளில போடி, நீ இருக்கிறதுனால தான் என் பையன் வந்துட்டு எந்த ஒரு இதுக்குமே வர மாட்டேங்கிறான், அவனால ஒரு முடிவே எடுக்க முடியல, என் பையன் வாழ்க்கையே நாசமாக போச்சு, நீ முதல்ல வெளியே போ அப்படின்னு சொல்லி வெளியே தள்ளி கதவை சாத்திடுறாங்க. ஸோ இதுக்கு மேலே யமுனாக்கு எதுவுமே பண்ண முடியல. தட்டி தட்டி வெளியில் நின்று பார்க்குறாங்க, அவங்க கதவே திறக்கல அப்படிங்கவும் நேராக கிளம்பி வீட்டுக்கே வந்துடுறாங்க. ஸோ இங்கே வீட்டுக்கு வந்தால் விஜய் காவேரி ரெண்டு பேருமே இல்லை, அவங்க தாத்தா பாட்டி கிளம்பி போயிட்டாங்களா. ஸோ வீட்டில் வந்து பாட்டி, அம்மா, கங்கா மூணு பேர் தான் இருக்காங்க. ஸோ இவங்க அழுதுகிட்டே அந்த அவங்களோட பேக் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்து போட்டுட்டு உள்ளே வராங்க. ஏ என்னடி, எதுக்குடி பேக்கெல்லாம் தூக்கிட்டு வந்திருக்க அப்படின்னு சாரதாம்மா கேட்குறாங்க. உடனே இவங்க ஓன்னு உட்காந்து அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன தாண்டி நடந்துச்சு, என்னடி அப்படிங்கிறாங்க. ம் என்ன உன் மருமகன் டிவோர்ஸ் பண்ண போறாராம், அவங்க அம்மா சொல்லிட்டாங்க, அதனால அவரும் சரின்னு சொல்லிட்டாரு, இப்போ என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க, இப்போ நான் என்ன பண்ணட்டும், இங்கே இருக்கட்டுமா இல்லை இங்கேயும் என்னை சேர்க்க மாட்டியா, நான் வெளில போட்டுமா அப்படிங்கிற மாதிரி கடுப்பாக பேசுகிறாங்க. ஸோ இதை கேட்டோன்னே சாரதாம்மா கோவம் வந்துடுது. நீ எல்லாம் திருந்தவே மாட்டியாடி, எதுக்கு இப்படி பேசிகிட்டு இருக்க, அவங்க முதல்ல இப்படி பண்ணுறாங்கன்னா நீ என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் என்னம்மா பண்ணேன், நான் எதுவுமே பண்ணலை, நான் சமைச்சு வச்சாலும் அவர் சாப்பிட மாட்டேங்கிறாரு, என்கிட்ட மூஞ்சி கொடுத்து கூட பேச மாட்டே மாட்டேங்கிறாரு, பேசினா தானேம்மா ஏதாவது நான் பேசுறதுக்கு அப்படிங்கிறாங்க. அப்படி ஒரு மனுஷன் நடந்துக்கிறாருன்னா நீ எந்த அளவுக்கு நடந்துக்குவேன்னு யோசிச்சு பாருடி அப்படிங்கிறாங்க. உடனே கங்கா இருந்துட்டு, அதானேம்மா நீ வந்து என்னைக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்க, அடுத்தவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவ, இதே காவேரிக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா முன்னாடி போய் நிப்ப நீ, இப்போ எங்களுக்கெல்லாம் நீ வந்து பேசுவியா அப்படிங்கிறாங்க. உடனே சாரதா கோவம் வந்துடுது. ஏய் வார்த்தையை அளந்து பேசுடி, இதுக்கு முன்னாடி வந்துட்டு அந்த தம்பி நல்லவராகவே இருந்தாலும் அவரை பற்றி நான் புரிஞ்சுக்காம காவேரியை நான் தான் அவர் கூட பேச விடாமல் நான் கடுப்பாக பேசிகிட்டு இருந்தனால எனக்காக யோசிச்சு அவள் வந்துட்டு பிடிச்ச வாழ்க்கையை கூட வாழாமல் இருந்தாடி, அப்படி இருந்தவ இருக்க இருக்க இடத்துல நல்ல வாழ்க்கை கிடச்சிருந்துமே ஒழுங்காக வாழ தெரியாமல் துப்பு இல்லாமல் வந்து நிற்கிறா, அவளுக்கு நீ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு சாரதாமாவும் திட்டுறாங்க. ஐயோ எதுக்கு இப்போ என்ன என்னவே திட்டிட்டு இருக்கீங்க, இதுக்கு என்ன பண்ணலான்னு யோசிக்காம இப்படியே பண்ணிட்டு இருக்கீங்க, நான் இங்கே இருக்கவா கிளம்பவா அப்படின்னு சொல்லி திரும்பவும் பேசுறாங்க. ஸோ சாரதாமா போய் கண்ணத்திலே பலாருன்னு அரைஞ்சிடுறாங்க. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னே தெரியாம கிளம்பி நீ பைய தூக்கிட்டு வந்துட்ட, இப்போ என்னடானா இங்கே இருக்கவா நான் வெளியே போகவான்னு கேட்குறேன், வெளியே போய் நீ எங்கடி தங்குவா, அவ்வளோ தைரியம் வந்துருச்சா உனக்கு, இப்போ தான் நீ படிச்சுட்டு இருக்க, பெரிய வேலையில் இருக்கவ மாதிரி பேசிகிட்டு இருக்க, இன்னும் வேலையெல்லாம் கிடச்சிட்டா நீ யார் யார் எப்படி எப்படி படுத்துவியோ எனக்கு தெரியலையேடி அப்படின்னு பேசுகிறாங்க. இதுதாம்மா இதுதாம்மா உங்ககிட்ட பிரச்சனையே, எங்கேயாவது கொஞ்சமாவது த பொண்ணு இப்படி அழுதுட்டு வந்து நிற்கிறாளேன்னு ஏதாவது பாசமாக பேசுறியா, எப்போ பாரு இப்படியே நீ எரிஞ்செரிஞ்சு விழுந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. முதல்ல பாட்டி சொல்கிறாங்க, ஏய் முதல்ல பொறுமையாக உட்காருடி, வந்தோடனே நீ பாட்டுக்கு ஆடிட்டு இருக்க, இப்படி பண்ணினா அப்புறம் யாருக்கா இருந்தாலும் கோவம் தான் வரும், இங்கேயே இப்படி பண்ணுறியே, அங்கே அந்த தம்பியை போட்டு என்ன பாடுபடுத்தினியோ யாருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி பாட்டியும் சொல்லிடுறாங்க. ஸோ யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்களே எங்களை கோவத்தில் அவங்க எரிச்சல்லையே உள்ளே போயிடுறாங்க, ரூம்குள்ளே போயிடுறாங்க. ஸோ இதுக்கப்புறமா உட்காந்து பேசுகிறாங்க, என்னத்த இப்படி சொல்கிறா இவ அப்படிங்கும்போது, நிவின் தம்பி மேலெல்லாம் எந்த தப்பும் இருக்காதுடி, இவ தான் ஏதாவது பண்ணியிருப்பா, நீ எதுக்கும் அந்த தம்பிக்கு போனை போட்டு பேசு அப்படிங்கிறாங்க. சரின்னு சாரதாமாவும் கால் பண்ணுறாங்க. கால் பண்ணோடனே இவங்க நிவின் எப்பயுமே வந்து அத்தைன்னு சொல்லி கூப்பிட்டு பேச மாட்டார், போங்க வாங்கன்னு தான் பேசுவார் இல்லையா. ஸோ அவர் அட்டன் பண்ணிட்டு ஆ சொல்லுங்க அப்படிங்கிறாரு. தம்பி என்ன தம்பி நடந்துச்சாங்க அப்படிங்கிறாங்க. ஏன் என்னாச்சு அப்படிங்கிறாரு. இல்லை யமுனா பொட்டிக்கிட்டிலாம் தூக்கிட்டு இங்கே வந்துட்டா, எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ஏதோ டைவர்ஸ் எல்லாம் அப்ளை பண்ண போறீங்கன்னு சொல்கிறாளே, என்ன தம்பி அப்படிங்கிறாங்க.
ஆ அங்கே வந்துட்டாளா அப்படிங்கிறாங்க. ஆமாம் தம்பி இங்கே தான் இருக்கா அப்படிங்கிறாங்க. இல்லைங்க அவள் அங்கே வந்ததே எனக்கு தெரியாது, நான் காலையிலே கிளம்பி வந்துட்டேன், அதுக்கப்புறம் தான் கிளம்பி வந்திருப்பா போல், வீட்டில் அம்மா கூட எதுவும் பிரச்சனை என்னன்னு தெரியல, நான் எதுனாலும் இப்போ போய் வீட்டில் பேசிட்டு நான் சொல்கிறேன், அது வரைக்கும் அவள் அங்கேயே இருக்கட்டும், நான் சொல்கிற வரைக்கும் கொஞ்ச நாள் அவள் அங்கேயே இருக்கட்டும், இங்கே வந்துட்டு பிரச்சனை வேண்டாம், அதனால் அங்கேயே இருக்கட்டும் அப்படின்றாரு. ஆ சரிங்க தம்பி அப்படிங்கிறாங்க. எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க, பேசி இது பண்ணிக்கலாம், அவளும் கொஞ்சம் மாறணும்ல அப்படிங்கிறாரு. ரொம்ப சாரி தம்பி, என் பிள்ளைங்க இப்படி பண்ணுதுங்கன்னு நினைக்கும் போது எனக்கே கஷ்டமாக இருக்குது தம்பி அப்படிங்கிறாங்க. விடுங்க என்ன பண்ணுறது பார்த்துக்கலாம் விடுங்க, ஆனால் கொஞ்ச நாளைக்கு அங்கேயே இருக்கட்டும் யமுனா அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. ஸோ வீட்டில் இன்னும் இவங்க ரெண்டு பேர் சேர்ந்துட்டு இன்னும் என்னென்னலாம் பண்ண போகிறாங்களோ தெரியல. ஸோ இதுலேருந்து கிரேட் எஸ்கேப் அப்படிங்கிற மாதிரி காவேரியும் விஜயும் வந்து சேர்ந்து போயிட்டாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு இவங்க யமுனாவும் கங்காவும் கண்டிப்பாக வைத்தறிச்சல் பட்டு அதுலேயே கூட அவங்களுக்கு கண் திருஷ்டி பட்டாலும் படும். அதனால் அவங்களுக்கு இருக்கிற கஷ்டமே போதும் அப்படிங்கிற மாதிரி அங்கே அவங்க கிளம்பி போயிட்டாங்க. அது அவங்களுக்கு அந்த சூழ்நிலையும் அமைஞ்சு போச்சு. ஸோ இனிமேல் அப்கமிங் வீக்ஸ் வீக்ஸில் வந்து எப்படி நடக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான கதைக்களம் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோக்கு சின்னதாக லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.